அல்லாஹுடைய வல்லமையை, அந்த அல்லாஹுடைய ஆற்றலை நாம் நினைச்சு பார்க்கணும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவருடைய சமூகத்திலே சில பேர் வர்றாங்க. வந்து அல்லாஹ் இருப்பதற்குண்டான தலீல், ஆதாரம் என்ன என்று கேட்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா ஒரு பெரிய சிந்தனைவாதி. அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தந்த பெரிய பொக்கிஷம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா சில செகண்ட் அப்படி இருக்கிறாங்க, மௌனித்துட்டு ஒரு பதில் ஒன்று சொல்றாங்க. ஒரு சின்ன வரக்கத்து தூத், மல்பெரி இலை ஒன்னே போதுமே. மல்பெரி இருக்கிற அந்த மல்பெரியினுடைய இலை அது ஒன்றே போதுமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதுக்கடுத்து அந்த வந்த மக்கள் கேட்கிறாங்க, கைஃப தகூனு வரக்கத்து தூத் தலீலன் அலா உஜூதில்லா. அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுக்கு ஒரு மல்பெரி இலை எப்படி தலீலாக, ஆதாரமாக அமைய என்று கேட்கிறார்கள். அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா சொல்றாங்க, அந்த மல்பெரி இலையை பட்டுப்புழு சாப்பிடும். பட்டுப்புழு உட்கொண்டு எதை வெளிப்படுத்தும்? பட்டை வெளிப்படுத்தும். தேனீக்களும் அந்த மல்பெரி இலையை சாப்பிடுகின்றன. அது சாப்பிட்டு தேனை தருகின்றன. அதுபோன்று மான்கள் அதை சாப்பிட்டு கஸ்தூரியை வெளிப்படுத்துகின்றன. துமுஹா வாஹிதுன், அதனுடைய டேஸ்ட் ஒன்றுதான், சுவை ஒன்றுதான். ஆனால் அந்த ஒரு பொருளை, ஓர் இலையை மூன்று ஜீவராசிகள் சாப்பிடுது. ஒன்று என்னவா வெளிப்படுத்துது? பட்டு. இன்னொன்று தேன், எவ்வளவு பெரியது, ஷிஃபாஉல் லின்னாஸ்ங்கிற அல்லாஹ். மூன்றாவது கஸ்தூரி நறுமணம் தருகின்றது. இது ஒன்று போதாதா என்று இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவுபூர்வமாக சொல்லுவார்கள். இந்த அருமையான பெருமக்களை, இப்படி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய படைப்புகளை சிந்தித்தாலே அல்லாஹுடைய அந்த வல்லமை, பவர் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம்.
Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.